மின்னலே மின்னலே, என் கண்ணிலே நெஞ்சிலே.
ஆமாம், நீ சாப்பிட்டியா? என்னது, நீ சாப்பிட்டியான்னு கேட்டேன். இல்லை சார். ஓ, சாப்பிடலையா நீ? அப்போ இதை முதல்ல சொல்லியிருக்கலாம்ல. இங்கே எந்த ஹோட்டலுமே இல்லையே, எங்கே சாப்பிட்றது? இல்லை இல்லை, எனக்கு பசிக்கல. எனக்கு சோறு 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 வேண்டாம். ஏன் பயப்படுற? பயமா? இல்லையே, நான் பயப்படலையே சார். நீ பயப்படலன்னு உன் வாய் மட்டும்தான் சொல்லுது, ஆனால் உன் பேச்சிலே பயம் ஒட்டி இருக்கே. ஏன் பயப்படுற? அதான் நான் இருக்கேன்ல. இல்லை சார், பயம்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு பசிக்கல. அதுக்காக நீங்கள் எந்த ஹோட்டலையும் நிப்பாட்டலாம் வேண்டாம். என்னை எப்படியாவது ஒன்று எங்கள் ஊரில் கொண்டு விட்டுருங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் முதல்ல என்னை கூட்டிகிட்டு போயிடுங்க சார், ப்ளீஸ் சார். எனக்கு இந்த இடத்த பார்த்தாலே ஒரு மாதிரியா இருக்கு, எப்படா இதை கடந்து போவோன்னு இருக்கு. சரி சரி, பதட்டப்படாத. இப்போ உன்னை எதுவும் சேஃபான இடம் கிடைக்குமா என்னன்னு தெரியல, அதனால் எங்கள் வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கேன். என்னது, உங்கள் வீட்டுக்கா? ஆமாம், அதோட உனக்கு பாதுகாப்பான இடம் வேற எதுவும் இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல சார். உங்கள் வீட்டில் உள்ளவங்கள என்னை பார்த்தாங்கன்னா அதனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுமே சார். அதை பற்றிலாம் நீ ஒன்றும் கவலைப்படாத, எந்த பிரச்சனையும் வராது. இல்லை சார், பகலில் ஆனால் கூட பரவாயில்ல, நைட் டைம் அதுவும் நடுராத்திரியில் ஒரு பொண்ணோட போனா. ஆமாம், நீ ஏன் இப்படி திக்கி திக்கி பேசுகிற? அது வந்து அது வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்து ரொம்ப பயம் வந்துடுச்சுன்னா இப்படிதான் வார்த்தை கொன்னி கொன்னி பேசுவேன்னு எங்கள் பாட்டி அப்பப்பா சொல்லும். அதுவும் எவ்வளவோ வைத்தியெல்லாம் பா பார்த்துச்சு, ஆனால் சரியாகல. டாக்டர்லாம் அவளாதான் மாற்றிக்கணும்னு சொன்னாங்க. இதே கம்ப்ளைண்ட் தான் என் அத்தைக்கு இருக்குன்ட்டு பாட்டி அப்பப்போ சொல்லிட்டு இருக்கான்.
ஐயா சூர்யா, உன் அத்தைக்காரி மட்டும் பேசான்னு வையேன், ஒரு நாள் முழுக்க ரசிச்சு கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். ஆனா என்ன, அவளுக்கு ஒரு பயமோ இல்ல பதட்டமோ வந்தா மட்டும்தான் அவ பேசுறது நமக்கு சுத்தமா கேட்கவே பிடிக்காது.
ஏன் பாட்டி அப்படி சொல்ற?
ஆமாய்யா, ரொம்ப பதட்டம் வந்துச்சுன்னு வையேன், அவளுக்கு வாயிலேருந்து வார்த்தையே வெளியில வராது. திக்கி திணறி வரட்டா போட்டான்னு ஒவ்வொரு வார்த்தையும் அவ பேசி முடிக்கிறதுக்குள்ள நமக்கு போதும் போதும் ஆயிடும். அவ என்ன விஷயத்த சொல்ல வந்தாலும் அதுவும் நமக்கு புரியவும் செய்யாது. சொல்ல வந்த அவளே மறந்துவானா பாத்துக்கோயேன்.
என்ன பாட்டி கிண்டல் அடிக்கிறே நீனு?
வேற என்னத்தை சொல்லணுங்கிற, அது அவளுக்கு ஒரு குறையா இருக்கும். அதை நம்ம சொன்னோன்னு வையேன், அவ மனசு சங்கடப்படும்ல. அதுக்காண்டி தான் நாங்கள் இப்படி கிண்டலா பேசிட்டு போயிட்டோம்னா அவளும் அதை சாதாரணமாக எடுத்துட்டு போயிடுவா. அவ வாயிலேருந்து ஒவ்வொரு வார்த்தையும் தெரிச்சு கொள்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும் நமக்கு. ஆனா அவ லேஸ்ல எதுக்கும் பயப்படவும் மாட்டா, பதட்டப்படவும் மாட்டா. ஏதாவது ஒரு டைம் தான் ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் அப்படி அமைஞ்சிருச்சுன்னு வையேன், அப்பதான் அவகிட்ட படாத பாடுபட வேண்டியிருக்கும்.
இதுக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டுமே நீங்கள் கொடுக்கலையா?
அட நீ வேற, போகாத டாக்டர் இல்லை, ஏறாத ஹாஸ்பிட்டல் இல்லை. ஒவ்வொரு நேரமும் போகும்போது சரியான மாதிரி தான் இருக்கும். ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் வரும்போது தான் அவளுக்கு அது சரியாகலன்னு தெரியும். ஒவ்வொரு தடவையும் டாக்டர்ஸ்லாம் அவளுக்கு அட்வைஸ் பண்ணி விடும்போதெல்லாம், நீ இந்த மாதிரி டைம்லலாம் பொறுமையாரு, நிதானமாக பேசு, யோசிச்சு பேசு, ஒவ்வொரு வார்த்தையாக பேசும்போது பொறுமையாக பேசினாதான் உனக்கு வார்த்தைகள்லாம் தெளிவாக வரும், பதட்டப்படாதுன்னு சொல்லி தான் விடுவாங்க. அவளும் ஆ ஆ தலையாட்டி தான் வருவா. ஆனால் அவள் எப்பவும் போல தான் இருப்பா. சார்.
ஐயோ, நம்ம சாப்பாடு வேண்டான்னு சொன்னதும் இவர் ஒருவேளை கோச்சுக்கிட்டாரோ? சார் என்னாச்சு சார்? என் மேலே கோவமா என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ ஒரு ஞாபகம். ஆமாம், உன் பேர் என்ன? என்னது, என் பேரா? என்ன பேரை சொல்கிறதுக்கும் பயமா? அப்படி இல்லை சார், என் பேரு. என்னம்மா? அண்ணே, நீ எங்கண்ணே இருக்க?
சூர்யா சூர்யா ஃபோன் பேசுறேன்.
அப்ப காருக்குள்ள தானே இருக்கேன். என்னம்மா பாட்டி விசாரிக்க சொல்லிச்சா?
இல்லைண்ணே, இல்லை இல்லை, நானா தான் கேட்குறேனே. மிட் நைட் ஆயிடுச்சு, நீ இன்னும் வீட்டுக்கு வரவே இல்லை. அதான் ஒரே பதட்டமாக இருக்கு எனக்கு. நீ எந்த இன்டிமேஷனும் கொடுக்கவும் இல்லை. ஏதாவது ஃபோன் பண்ணியாவது சொல்லியிருக்கலாம்ல, அதுக்காண்டி தான் கேட்குறேன். நீ எங்கண்ணே இருக்க?
பாட்டி இப்போ உனக்கு ஏத்தாப்புல உட்காந்து ஒப்பாரி தானே வச்சுட்டு கிடக்கு.
ஐயோ அண்ணே, அதுவா இப்போ முக்கியம். நீ முதல்ல சொல்லுண்ணே, விளாடாதானே. எப்போ பாரு உனக்கு ஒரே விளாட்டா போச்சு. எங்கன்னா இருக்க, எப்போனா வீட்டுக்கு வருவேன்?
அந்த கதையும் கேட்குற. சரி, நீ முதல்ல இப்போ பாட்டிக்கிட்ட ஃபோனை கொடு.
ஐயா சூர்யா,
இங்க பாரு, நான் தான் அப்பமே சொன்னல வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கேன்னு. எதுக்கு நீயும் தேவையில்லாம பயந்துக்கிட்டு எல்லாரையும் பயமுறுத்திட்டு இருக்க?
ஆமா, இவனுங்களாம் பச்சை பிள்ளை பாரு. நான் ஒரு கம்பை வச்சு உருட்டி மிரட்டி பயமுட்டிட்டு இருக்கேன். ஆட போட கூறு கட்டவனே, நீ வேற. நான் பதட்டமா உட்காந்தனே எல்லாரும் என்னை சுத்தி நின்று வேடிக்கை பாக்குறாங்க.
அதான் அப்பமே சொன்னல உள்ள போய் தூங்குடு. நீயும் தூங்காம உன்னால எல்லாரையும் தூங்க விடாம சித்தி பக்கத்துல இருந்து கரைச்சி கொட்டிக்கிட்டு தானே இருப்பாங்க. இதெல்லாம் உனக்கு தேவையா?
அட போய் நீ வேற, அவ சும்மா சீனை போட்டுட்டு நின்றுட்டு இருக்கா, அது தெரியாம. என்னென்ன ஆச்சு, ஏதாவது பிரச்சனையா? நீ ஒரு நாள் இப்படி லேட்டா வந்ததே இல்லையா? அதான் ஒரே பயமா இருக்குன்னு. பாட்டிக்காண்டி நான் ஒன்றும் உட்காந்துல, எனக்கே மனசு கேட்க மாட்டேங்குது, ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு.
அதுக்காக ரோட்லயே மூணு பேர் லைன் கட்டிட்டு நிக்கிறீங்களோ?
இல்லைண்ணே, மொட்டை மாடியில தான் இருக்கும். என்ன பேச மாட்டாதண்ணே, எப்போனா வீட்டுக்கு வருவேன்?
அது தெரிஞ்சா சொல்ல மாட்டேனா?
என்னது?
பயப்படாதடா, வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கேன். சும்மா விளாட்டுக்கு தான் சொன்ன பாத்துக்க. பாட்டியை கொஞ்சம் சமாதானப்படுத்தி வைனே, அது ரொம்ப அழுதுட்டு இருக்கோ.
இல்லை இல்லை, இப்போ நான் ஃபோன் பேசினேனே அவங்க நார்மல் ஆயிட்டாங்க. இருந்தாலும் அவங்களும் பாவம் தானே, உன்னை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. வயசான காலத்தில் பயம் வர்றது சகஜம் தானே. நீ நேர நேரத்துக்கு வீட்டுக்கு வந்தா இந்த பிரச்சனை இல்லைல்ல.
சரிடா, என்ன ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துருவேன்னு நினைக்கிறேன். நீ முடிஞ்சா பாட்டியை சமாதானப்படுத்தி தூங்க வை, இல்லைன்னா கொஞ்சம் கூடயே உக்காந்துருக்கியா?
ஆ ஆட்டுனே, இதெல்லாம் நீ சொல்லி தான் நான் செய்யணுமா என்ன? எனக்கே தெரியாதா? பா, நடுப்பில் நம்மளே மிஞ்சிருவ போல இருக்கு. என்னம்மா பாசம் இருக்கிற மாதிரி உருக்கி உருக்கி பேசுறா. இந்த மரபுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இதுவும் தூங்காம நம்மளையும் தூங்க விடாம சாவடிக்குது கிடந்து. நடு ராத்திரியில் இப்படி தவம் கிடக்கணும் நமக்கு என்ன அவசியமா என்ன? எல்லாம் நம்ம நேரம். நான் யாரையும் இங்க இருக்கணும்னு சொல்லல, அவங்கவுங்க ரூமுக்கு போய் தூங்கலாம். நான் என்னமோ உங்க கையை பிடிச்சி வழி இங்க இருந்தாதான் முடியும்னு சொன்ன மாதிரிலாம் சொல்றீங்க.
அம்மா
சூர்யா, சீக்கிரமா வீட்டுக்கு வந்து சேரியா.
சரி சரி, ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிட்டியா? இதுக்காக தான் நான் உனக்கு எதுவுமே சொல்லலை. நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு வந்துடுவேன். ஆமா, நீ சாப்பிட்டியா இல்லையா?
அதெல்லாம் அப்பமே ஆச்சுன்னு சொன்னோம்ல.
இங்கே பாரு, அழாம பேசுறதா தான் என்கிட்ட ஃபோன் பேசு, இல்லைன்னா அவகிட்ட கொடுத்துரு.
இல்ல இல்ல, நான் அழ மாட்டேன். நீ வீட்டுக்கு வர வரைக்கும் என்கிட்ட இதே மாதிரி ஃபோன் பேசிட்டே வரியா?
ம், உன்கிட்ட ஃபோன் பேசினா அப்புறம் வண்டியை யார் பார்த்து ஓட்டுறதா?
இந்த கிழவி ஒன்று சொன்னா மறக்காம உண்மையை சொல்லுவியா நீ?
என்ன பீடிகளாம் ரொம்ப பலமா இருக்கு?
அம்மா, உனக்கு என்ன பிரச்சனை? என்னாச்சு?
பிரச்சனையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
பொய் சொல்லாத நீ, எனக்கு எல்லாம் தெரியும். ஆமா, நீ எப்படி தப்பிச்ச?
இலை என்னல அப்பமே வண்டி வருதுன்னு இன்னும் காங்கல, என்கிட்ட பொய்யா சொன்ன நீனு?
ஆமா, வேற வேலை வெட்டி இல்லாம உன் பின்னாடி சுத்திட்டு அலையறோம்ல, அதான் போய் சொல்றேன். மூஞ்சி முகர கட்டைய பாரு, ஆனா நிக்குதுல காரு, கண்ணை நல்லா கசக்கிட்டு பாரு, அப்ப தெரியும் உன் முண்டை கண்ணுல.
என்ன வாய் ரொம்ப நீளுது?
பின்ன என்ன, நானே அப்பவே பிடிச்சி கார் வந்துட்டு இருக்கு, ஆனா நிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். உனக்கு கண்ணு தெரியலனா அதுக்கு நான் என்ன செய்ய? அந்த பையன் அப்பமே காரை நிப்பாட்டி போட்டு யார்ட்டையும் ஃபோன் பேசிட்டு இருக்கான் போல இருக்கு.
ஃபோன் பேசிட்டு இருக்கானா? இல்லை இலை, உனக்கு தான் கண்ணு சுத்தமாக அவுட் ஆயிட்டுன்னு நினைக்கேன். நீ முதல்ல ஒரு ஆசிட்டை வாங்கி கண்ணு ரெண்டுத்தையும் நல்லா தேய்ச்சி கழுவிட்டு உத்து பாரு. அந்த பையன் ஃபோன் பேசிட்டு இருக்கானா இல்லை அந்த பொண்ணுக்கிட்ட கடலை போட்டுட்டு இருக்கானு.
புத்தி எப்படி போகுது பாரு.
பின்ன என்னல, பக்கத்தில் சூப்பர் ஃபிகர் ஒன்று இருக்கும்போது அதுக்கிட்ட பேசாமல் யாராவது வண்டியை ஓட்டுறதுக்கு கிறுக்கா என்ன?
அதான் சொன்னோம்ல, உன் என்ன மாதிரி தானே உன் பேச்சும் வரன்னு. நீ எப்படியோ அதே மாதிரி தான் மற்றவங்களையும் எடை போடாத என்ன? அந்த பையன் அப்படி தப்பானவனா இருந்தா அப்படி காப்பாத்தி கூட்டிட்டு போவானா? அவன் உண்மையிலே யார்ட்டையும் ஃபோன் தான் பேசிக்கிட்டு இருக்கான். நீ முதல்ல உன் கண்ணை நல்லா கசக்கி பாரு என்ன.
சட்டு புட்டுன்னு வருவான், காரியத்தை முடிச்சிட்டு போயிடலான்னு பார்த்தா இவன் வேற நேரங்காலம் தெரியாமல் இப்போதான் ஃபோனை பேசிட்டு கிடக்கான்.
வாழை விட்டுட்டு அப்புறம் தும்ப பிடிச்சி என்ன பிரயோஜனம்? முதல்ல இந்த அறிவு இருந்திருக்கணும். அப்பெல்லாம் சொல்லும்போது நீ என்னடா சுண்டக்கா பையன், உனக்கு வார்த்தை ரொம்ப நீளுது, வாய் ரொம்ப நீளுது, இழுத்து வச்சு தச்சு விடுவேன் அப்படி இப்படின்னு மிரட்டிட்டு இப்போ புலம்புனா என்ன பிரயோஜனம்? இந்த பையன் இதே மாதிரி அத்தைக்கிட்ட ஃபோன் பேசிக்கிட்டே போனானா சீக்கிரமா வீட்டுக்கு போயிடலாம், இடையில எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, பயமா இருக்கு கடவுளே.
அது எப்படி உனக்கு மட்டும் மூக்கு வேத்துறது?
அப்போ நான் கேட்டது உண்மை தானே? உனக்கு ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையில தானே நீ மாட்டிக்கிட்டு வெளியில வந்திருக்க.
நீ நினைக்கிற மாதிரி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீ ஏதோ கரெக்டாக கேட்குற மாதிரி கேட்டியே, அதான் என்ன விஷயம்னு கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
ஐயோ, என்ன இந்த பிள்ளை வண்டி ஓட்டுறதுக்கு தடுமாறுறான் போல இருக்கு. சரி, பேசிக்கிட்டே இருந்தா நேரம் தான் ஆகும், வீட்டுக்கு வரதுக்கு லேட்டாக தான் ஆகும். பேசிக்கிட்டு இருந்தா வண்டி ஓட்டுறதுல கவனம் சதுர தானே செய்யும். சுருக்க வீட்டுக்கு வந்துடுறியா? நான் வச்சிடுறேன்னா.
ம் சரி, நீ கவலைப்படாம இரு, மனசை போட்டு குழப்பிக்காத என்ன. இவரை காணலதான் இவங்க வீட்டை தேடுறாங்க போல இருக்கு, எல்லாம் நம்மளால வந்தது. நீ இன்னும் உன் பேரை சொல்லவே இல்லையே. சரி, என் பேரு ஸ்ரீ. சப்பா, வீட்டுக்கு போன மாதிரி தான். இவர் குடும்பம் ரொம்ப பெரிய குடும்பமா இருக்கு, மாத்தி மாத்தி போனா வந்துட்டு கிடக்கு.
என்ன இவ இவ்வளவு சீக்கிரம் உறங்கிட்டா? உடம்புல கொஞ்சம் கூட பயமே கிடையாது. ஃபோன் போடுறேன் இருடின்னா சரின்னா அதுங்கிட்ட இப்படி பப்பரப்பான்னு படுத்து தூக்குறேன். ஐயோ கடவுளை, இப்ப வேற ஃபோன் ரிங் ஆகிட்டு இருக்கேன், என்ன பண்றது? ஒருவேளை அவர் எடுத்துட்டானா? ஏய் எலும்படி தாரிணி, ஏய் தாரிணி. மம்மி ஏதோ அதில் காலில் பேசிக்கல, என்ன டிஸ்டர்ப் பண்ணாத, எனக்கு தூக்க தூக்கமா வருது. அடி லூசு, அவருக்கு வேற ரிங் ஆகிட்டே இருக்குடி, கொஞ்சம் எடுத்து ஒரு வார்த்தை பேசிட்டு அதுக்கப்புறம் தூங்குடி. உன்னை யார் ஃபோன் போட சொன்னது? அரைஞ்சு வச்சுக்கியா பல்லெல்லாம் பேந்து விழுந்துரும். நீ தானே சொன்ன உன் ஃபோன்ல போட்டு தான் நான் பேசுறேன்னே. சரி கொண்டா போனை பேசி தொலைக்கிறேன். ரொம்ப தான் சலிச்சுக்கிறேன். இப்ப மட்டும் அவன் பேசல, அதுக்கப்புறம் தானே இருக்கு உனக்கு. அதெல்லாம் எடுத்து பேச வாட்டி, நீ முதல்ல தூங்காம பேசு.
தாரிணி.
மம்மி பேசுறான் பேசுறான். ம் பேசு பேசு.
என்னம்மா?
என்ன நொன்னம்மா, உன் போன் எடுத்து பாரு, எத்தனை மிஸ்டு கால் இருக்குன்னு. ஒரு வாட்டி என்ன ஒரு வாட்டி கூட ஃபோன் எடுக்க மாட்டேனே.
சாரிடா, இங்கே ஒரே டிராஃபிக்கு, வர அவசரத்தில் கவனிக்கல.
அப்ப இப்ப மட்டும் கவனிச்சியாக்கும்?
இல்லை, ரூட் பார்க்கறதுக்காக ஃபோன் எடுக்கும்போது தான் தெரிஞ்சுது. நான் சைலண்டில் போட்டிருந்தேனா, அதான் உன் ஃபோன் காலை நான் பார்க்கல.
நல்ல சமாளிப்பு.
சீரியஸாக சொல்கிறேன், இதான் உண்மை.
என்ன பேச்சுல ஒரு காட்டம் தெரியுது. இவ வேற அவரை சூடேற்றி விட்டுருவா போல இருக்க. ஏய் பொறுமையா பேசுடி. சரி சரி, நீ ஃபோன் எடுக்கலன்னா தான் கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
அதான் எனக்கு தெரியுமே, நீ கோவப்படும் போதே புரிஞ்சுக்கிட்டேன். ம், சரி, நம்ம நேரில் வந்து பேசலான்ட்டு தான் ஃபோன் எடுக்கலை. ஆனால்
என்ன ஆனா ஆவணங்கிற, வருவியா மாட்டியா? ஏய் கொஞ்சம் மரியாதையா பேசுடி. உன் வாய் மூடிட்டு நில்லுன்னா எனக்கு தெரியும் எப்படி பேசணும் பேசக்கூடாதுன்னு. இந்த காலத்து பிள்ளைங்களுக்கெல்லாம் சொன்னா எங்க கேட்க வச்சேதுங்க.
சாரிடா, இன்னைக்கு அநேகமாக வர முடியாதுன்னு நினைக்கிறேன். நான் எப்படியாவது வந்துடலாம் தான் பார்த்தேன், ஆனால் வந்த இடத்துல கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
இங்க பாரு, இந்த நொண்டி சாக்கெல்லாம் என்கிட்ட சொல்ற வேலை வச்சுக்கிடாத. நீ வருவியா மாட்டியா அதை மட்டும் சொல்லு.
இன்னைக்கு வர முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். நாளைக்கு காலையிலே வந்துடுறேன்.
அதெல்லாம் முடியாது, என்ன ஆனாலும் சரி நீ வந்தாதான் போச்சு.
இவ்வளோ லேட் ஆயிடுச்சுலம்மா, உன் தூக்கம் கெட்டு போயிடும்ல. ஆமாம், நீ சாப்பிட்டியா இல்லையா?
ம் மம்மி என்ன சொல்லணும்? சாப்பிடலன்னு சொல்லு. இல்லை.
ஏன்டா, சாப்பிட வேண்டியதானே?
ம் இதை நான் புதுசாக கேட்குறேன். நீ இல்லாமல் நான் என்னைக்கு சாப்பிட்ருக்கேன்? அட்லீஸ்ட் ஃபோன் போட்டாவது சொல்லியிருக்கலாம், இல்லைன்னா நான் போட்ட ஃபோன்லையாவது சொல்லியிருக்கலாம்ல. நீ வருவ வருவன்னு உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
ஐயோ, I am really சாரிம்மா, வந்த இடத்துல கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஓவர் டென்ஷன் வேற, அதான் இன்னைக்கு எல்லாமே சொதப்பலாக போயிடுச்சு.
சரின்னு சொல்லு.
பாட்டி வேற பாவம் ரொம்ப பயந்துட்டாங்கம்மா. அதனால நான் உடனே அங்கே தான் போகணும். இங்கே வந்துட்டு போனேன்னா அப்புறம் ரொம்ப லேட் ஆகிடும்.
அதெல்லாம் முடியாது, நீ இங்கே வந்துட்டு தான் அங்கே போற. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஹாஃப் அன் அவர் ஆகுமா? ஏய் அங்கே போக சொல்லுடி. இரு மம்மி, உடனே ஒத்துக்கிட்டா என்ன ஆகுறது? கொஞ்சம் பிகு பண்ணிட்டு சரின்னு சொல்லணும். பா, நீ செய்யறதுல உருப்படியான காரியம் இதுதான். ம் ஃபோனை பேசிட்டு வந்து வச்சுக்கிறேன் பாரு உனக்கு.
ப்ளீஸ்டா, கொஞ்சம் நிலைமையை புரிஞ்சுக்க. நான் காலையில் கட்டாயம் சீக்கிரமாக உன் வீட்டுக்கு வந்துடுறேண்ணே.
ம் சரி சரி. வயசான பாட்டி வேற, வயசான காலத்தில் பயத்தில் ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆயிடுச்சுன்னா பின்னாடி நம்ம ஃபியூச்சரில் தானே பாதிப்பு வரும். சரி ஓகே, நீ அப்போ அங்கேயே போகு. ஒருவேளை சீக்கிரமாக வர முடிஞ்சா வா, இல்லைன்னா நாளைக்கு காலையிலே வா. என்ன
ம், அதான் தாரணினா தாரணி தான், சொன்ன உடனே டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டா பார்த்தியா?
போதும் போதும் ஐஸ் வச்சதெல்லாம்.
சரிம்மா, ஏற்கனவே ரொம்ப லேட் நைட் ஆயிடுச்சு. நீ சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு படு என்ன.
பசியில வயிறு வலியே வந்துடுச்சுடா. அடி பாவி, ரெண்டு பிளேட் பிரியாணி முழுங்கிட்டு பசியில வயிறு வலி வந்துருச்சு நான் சொல்றேன்.
உன்னை யாராவது கேட்டாங்களா இப்போ? வாயை முடிட்டு சும்மா நிற்க மாட்டேன் நீனு. ம் சரி, வரும்போது மறக்காம.
உன் கிஃப்ட்டு தானே, கட்டாயம் வாங்கிட்டு வரேன், ஓகேவா?
ம் சரி சரி.
சரிடா, சாப்பிட்டு படு, வைக்கிறேண்ணா.
சப்பா, ஒரு வழியா ஃபோனை வச்சுட்டான்ப்பா. அரு அருன்னு அறுக்கிறான் கடந்து. ஏண்டி லூசு, உனக்கு ஒரு இங்கித கூட தெரியாதா? என்ன என்ன வந்துச்சுப்பா? அரைமண்டலு. அவரே நீ சாப்பிட்டியான்னு கேட்கிறாருல, பதிலுக்கு ஒரு வார்த்தை நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்க கூடவா தெரியாது? எங்க நானே தூக்க கலக்கத்துல இருக்கேன், அதுக்கு என்ன இருந்தாலும் ஒரு வார்த்தை கேட்கணும்ல நீனு, சொல்லிடணும்ல நீனு. அது யார் தப்பு? ஓன் தப்பு தானே. கிழிஞ்சிட்டு போ. இதை கூட ஒரு ஆள் சொல்லி தரணும் உனக்கு. சரிதான், ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லையாட்டி உனக்கு? யாராவது நீ நல்லா இருக்கேன்னு கேட்டால் பதிலுக்கு நாம என்ன சொல்றோம்? நீங்க நல்லா இருக்கீங்களான்னு கேட்கறோம்ல, அதே மாதிரி சாப்பிட்டியான்னு கேட்டால் பதிலுக்கு நீங்க சாப்பிட்டீங்களான்னு கூடவா கேட்க தெரியாது? ஒரு சுய அறிவு கூட வேலை செய்யல உனக்கு. இப்போ என்ன, நீ இதே மாதிரி ரொம்ப மாதிரி அறுத்துக்கிட்டே இருந்தேன்னு வையேன், மேற்கொண்டு நான் ஃபோன் பேச மாட்டேன் பார்த்துக்க. சரி விடு, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இனி அதை பத்தி புலம்பி என்ன பிரயோஜனம்? தேவையில்லாம நீ ஒன்றும் கவலைப்படாத. இவன் இதோட விட மாட்டான். இன்னும் ஒரு ஹாஃப் அன் கழிச்சு நீ சாப்பிட்டியாமான்னு அக்கறையா கேட்குற மாதிரி ஃபோன் போடுவான், அப்ப நான் கேட்டுக்கிறேன், போதுமா? பாத்தியா, அவருக்கு இருக்கிற பாசம் கூட துளி கூட உனக்கு அவர் மேல இல்லையே. ஏதோ கடமைக்கு வேண்டா வெறுப்பாதான் பழகுறேன்னு நினைக்கிறேன். அதுதான் நான் அப்பா வந்து படிச்சு படிச்சு உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன், எனக்கு சுத்தமா பிடிக்கலன்னு. நீ ரொம்ப ஃபோர்ஸ் பண்றதால தான் வேற வழியே இல்லாம பேசிக்கிட்டு இருக்கேன், புரியுதா? இதுக்கு மேல விட்டு ஆர்குமெண்ட் பண்ண பிரச்சனை தான் வரும். சரி, என்னமோ ஒன்று பண்ணி தொலை. அவர் ஒரு வேளை ஃபோன் பண்ணானா என்கிட்ட சொல்லு, புரியுதா? ம் சரி.